வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம்.
இப்போ நாம பார்க்க போறது ஐந்து எழுத்து சொற்கள். ஐந்து எழுத்து சொற்கள்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே. 1, 2, 3, 4, 5. 5 எழுத்துக்கள் சேர்ந்து தமிழ்ல பொருள் கொடுக்கும். அதுதானே ஐந்து எழுத்து சொற்கள்.
ஆஹா, இவ்வளோ தெளிவாக சொல்றீங்களே. நாம இப்போ இதெல்லாம் ஐந்து எழுத்து சொற்கள்னு பார்க்கலாமா? மீ, தி, வ, இன், டி. மிதிவண்டி. வே, இங், கா, ய, இம். வெங்காயம். மா, இம், ப, ல, இம். மாம்பழம். மீ, இன், தோ, it, D. மீன் தொட்டி. ஓ, இட், ட, க, இம். ஒட்டகம். உ, இன், டி, ய, இல். உண்டியல். ஆ, சி, ரி, ய, இர். ஆசிரியர். ஆ, ல, ம, ர, இம். ஆலமரம். த, இர், பூ, ச, நி. தர்பூசணி. அ, ர, இன், ம, னை. அரண்மனை. க, டி, கா, ர, இம். கடிகாரம். மி, இன், வி, சி, ரி. மின் விசிறி. ப, இம், ப, ர, இம். பம்பரம்.
அ ரி வி ய இல் அறிவியல். கு டு இம் ப இம் குடும்பம். உ ந வ க இம் உணவகம். வி லை யா இட்டு விளையாட்டு. இ ம ய ம லை இமயமலை. வி நா ய க இர் விநாயகர். த மி இல் மொ லி தமிழ்மொழி. ஆ இங் கி ல இம் ஆங்கிலம். க இன் கா இ சி கண்காட்சி. க இற் க இன் டு கற்கண்டு. ச இன் தி ர இன் சந்திரன். க தி ர வ இன் கதிரவன். ஏ லு மி இச்சை எலுமிச்சை. ம இ த ல இம் மத்தளம். சே இவ் வ இன் தி செவ்வந்தி. பூ இங் கோ இத் து பூங்கொத்து. ப இன் த ய இம் பந்தயம்.